ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தண்டபாணி பஞ்சரத்னம் என்பது பழனி தண்டபாணி சுவாமி மீது பாடப்பட்ட 5 ஸ்லோகங்களை கொண்ட ஒரு பக்தி பாடலாகும். இந்த பஞ்சரத்ன ஸ்லோகங்களையும் இதற்குரிய தமிழ் அர்த்தத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. சண்டபாபஹர பாத சேவனம் கண்டசோபிவர குண்டலத்வயம் தண்டிதாகில சுராரிமண்டலம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. காலகாலதனுஜம் கிருபாலயம் பாலச்சந்திரவிலசஜடாதரம் சேலதூதசிசுவாசரேஸ்வரம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. தாரகேశசதృశాனனோஜ்வலம் தாரகாரிமகிலார்த்ததம் ஜவாத் தாரகம் நிரவதேர்பவாம்புதேர் தண்டபாணிமனிஷம் விபாவயே. தாபஹாரி நிஜபாத சம்ஸ்துதிம் கோபகாமமுகவைரிவாரகம் பிராபகம் நிஜபதஸ்ய சத்வரம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. காமநீய கவிநிர்ஜிதாங்கஜம் ராமலக்ஷ்மணகராம்புஜார்ச்சிதம் கோமளாங்கமதிசுந்தராக்ருதிம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. இதி ஸ்ரீ தண்டபாணி பஞ்சரத்ன ஸ்தோத்ரம் சம்பூர்ணம். இப்போது ஒவ்வொரு ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். சண்டபாபஹர பாத சேவனம் கண்டசோபிவர குண்டலத்வயம் தண்டிதாகில சுராரிமண்டலம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. பாதங்கள் தொழுவோரின் பாவங்கள் தீர்ப்பான், காதணிகள் கழுத்து வரை ஒளிர்ந்திடவே அணிவான், தீதான அசுரர் படை அழித்திடவே வந்தான் ஸ்ரீ தண்டபாணியினை எப்பொழுதும் நினைப்பேன். காலகால தனுஜம் கிருபாலயம் பாலச்சந்திரவிலசஜடாதரம் சேலதூத சிசுவாசரேஸ்வரம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. இளங்கதிரின் ஒளியாய் ஆடையினை கொண்டான், இளம்பிறையை சூடும் சடைமுடியும் கொண்டான். பரமசிவன் மைந்தன், கருணைமிகு சீலன் ஸ்ரீ தண்டபாணியினை எப்பொழுதும் நினைப்பேன். தாரகேஷ சதுருஷானனோஜ்வலம் தாரகாரிமகிலார்த்ததம் ஜவாத் தாரகம் நிரவதேர்பவாம்புதேர் தண்டபாணிமனிஷம் விபாவயே.
நிலவொளியாய் முகத்தான் தாரகனை அழித்தான், பிறவிக்கடல் தாண்டி கரை சேர்த்து வைப்பான். ஸ்ரீ தண்டபாணியினை எப்பொழுதும் நினைப்பேன். தாபஹாரி நிஜபாத சம்ஸ்துதிம் கோபகாமமுகவைரிவாரகம் பிராபகம் நிஜபதஸ்ய சத்வரம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. பாதங்கள் தொழுவோரின் தாபங்கள் தீர்ப்பான். காமமெனும் கோபமெனும் பகையறுத்து முடிப்பான். வேண்டியவர் தன் பதங்கள் சேர அருள் செய்வான். ஸ்ரீ தண்டபாணியினை எப்பொழுதும் நினைப்பேன். காமனீய கவிநிர்ஜிதாங்கஜம் ராமலக்ஷ்மணகராம்புஜார்ச்சிதம் கோமலாங்கமதி சுந்தராக்கிருதிம் தண்டபாணிமனிஷம் விபாவயே. காமனையே வெல்லும் பேரழகு எழிலோர் ராம லக்ஷ்மணர்கள் சேவித்த தேவன். பேரெழிலில் மிளிரும் மென்மேனி கொண்டான் ஸ்ரீ தண்டபாணியினை எப்பொழுதும் நினைப்பேன். இதுவே இதன் பொருளாகும். பழனி தண்டாயுதபாணியின் மேல் பாடப்பட்ட பஞ்சரத்ன ஸ்லோகங்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில், கிருத்திகையில், ஷஷ்டியில் இந்த ஸ்லோகங்களை துதித்து முருகனின் அருள் பெறுவோம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.